ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பக்கத்து வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் இரவல் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பொருளாக இருந்தாலும் பெரிய பொருளாக இருந்தாலும் ஏதாவது கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. சிலர் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. சிலருக்கெலாம் வந்து சுத்தமாக வந்து பிடிக்காது. எனக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்க வீட்டில் வந்து வாங்குறதும் பிடிக்காது, அதே சமயம் கொடுக்கறதும் பிடிக்காது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா திரும்ப திரும்ப அவங்க கேட்கும்போது எனக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் நான் வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன். இவங்க சும்மா சும்மா தட்டி தட்டி அதை கொடுங்க இதை கொடுங்க அப்படின்னு கேட்டேன்னா எனக்கு எப்படி இருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொல்லையாக இருக்கும். சும்மா வந்து கேட்க மாட்டாங்க. கேட்டுட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம், அந்த 15 நிமிஷத்தில் நான் வந்து டைம் கிடைக்கும்போது வீடியோ வந்து க்ரியேட் பண்ணி வச்சுக்கிடுவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி போடுவேன். இப்போ வேறு புதுசாக பாலிசி வந்திருக்கு. அப்படி வந்து என்னெல்லாம் வாங்கலாம் அப்படின்னே ஒரு இது கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா காய்கறிகள் வேணும் அப்படின்னா அவசரமாக 2 தக்காளி கொடுங்க கேட்பாங்க, வெங்காயம் கேட்பாங்க, அப்புறம் வந்து வெள்ளைப்பூடு, இஞ்சி இதெல்லாம் வந்து கேட்பாங்க. பச்சை மிளகா கொடுங்க சொல்லி கண்டிப்பாக வந்து பார்த்தா 2 நாளைக்கு ஒரு தடவை இந்த பச்சை மிளகா கேட்டு கேட்டு வாங்கிட்டு போவாங்க. நான்லாம் அந்த அளவு யூஸ் பண்ண மாட்டேன். இருந்தாலும் பச்சை மிளகா நிறைய இருக்குது அப்படின்னு நம்ம பேச்சு வாக்கில் வந்து எதுவுமே சொல்லிடக்கூடாது. அதை கண்டிப்பாக வந்து வாங்கிட்டு போவாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்க வாங்காது அப்படின்னா ட்ரெஸ் மட்டும்தான் வந்து சொல்லலாம். மற்றபடி மேக்கப் வந்து இங்கே கல்யாணத்துக்கு போவாங்க, அங்கே போவாங்க, ஐயோ எங்கிட்ட அந்த பவுட்ரு இல்லையே, அந்த மேக்கப் இல்லையே சொல்லிட்டு அந்த மேக்கப் சாமான் கூட வந்து வாங்கிட்டு போவாங்க. இப்போ மேக்கப் சாமான் வந்து பார்த்தா வாங்கலாமான்னு கேட்டால் அதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ நாங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெறும் பிராண்டு மட்டும்தான் வந்து வாங்குவோம். இந்த லோக்கல் எதுவுமே நான் வாங்க மாட்டேன். ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா விலை வந்து அந்த அளவுக்கு இருக்கும். 2000 5000 நல்லா காஸ்ட்லியான ஒரு இருக்கும். ஒரு பவுடரே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2000 3000 இருக்கும். கல்யாணத்துக்கு போகணும்னு ஸ்பெஷலாக வந்து வாங்கி வச்சுருக்கோம். இப்போ அவங்க வந்து என்ன அப்படி அதை வந்து வாங்கிட்டு போய் அவங்க முகத்தில் வந்து பூசிட்டான்னா அதை எப்படி நம்ம வந்து போட முடியும்? இப்போ வந்து இல்லை அப்படின்னு நமக்கு வந்து சொல்லவும் முடியாது, வந்து கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா லிப்ஸ்டிக் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து எதெல்லாம் கொடுக்கலாம் கொடுக்கக்கூடாதுன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக லிப்ஸ்டிக் வந்து கொடுக்கவே கூடாது. ஏன்னா அவங்க உதட்டில் வந்து போட்டு நம்ம ஒரு லிப்ஸ்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு செட்டாக வாங்குவோம். செட்டாக வாங்கும்போது 3000 4000 வாங்குவோம். அதை பிரித்து எடுத்து நம்ம வந்து கண்டிப்பாக வாங்கவே கூடாது. சாப்பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாட்டில் வந்து அரிசி அந்த மாவு, மிளகா வத்தல், மிளகு, சீரகம், பெருங்காயம் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கேட்பாங்க. நல்லா இப்படி எல்லாமே இந்த சீனி கூட வந்து கேட்டிருக்காங்க. அப்புறம் மாவு கூட வந்து கேட்பாங்க. பக்கத்தில் தான் கடை இருக்கா இல்லையா, இல்லை நான் வந்து வீடு தான் வச்சுருக்கேன்னா, இல்லை கடை தான் வச்சுருக்கானோ, கடை ஒரு வேளை வச்சுருக்கேனா அப்படி சொல்லிட்டு நமக்கே ஒரு சமயத்தில் வந்து குழப்பமா இருக்கும். அந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வெக்கமே கிடையாது. ஆனால் ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை அப்படி சொன்னால் கூட பரவாயில்ல, உடனே அடுத்த வீட்டில் இல்லை அதுக்கு அடுத்த வீட்டில் அடுத்த வீட்டில் ஒவ்வொரு வீடாக வந்து கேட்டாங்க. ஓஹோ, இந்த பெண்மணிக்கு வந்து இதான் வந்து பழக்கமோ அப்படி சொல்லி இப்படி நம்ம கேட்கறனால என்ன ஆயிரும்ட்டா அக்கம் பக்கம்லாம் நமக்கு ஒரு தவறான ஒரு எண்ணம் வந்து அவங்களுக்கு வந்து வந்துடும். எப்போ இவங்களை ரொம்ப நினச்சேன், எப்போ பார்த்தாலும் நம்மளை disturb பண்ணி ஏதாவது கேட்டுக்கிட்டே இருக்காங்களே ச்சே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு வெறுப்பு வந்துடும். முடிஞ்ச வரை என்ன செய்யணும், அக்கம் பக்கம் வந்து கேட்காதீங்க, எதுவுமே கேட்காதீங்க. சரி ராத்திரி நேரம் 10 மணி ஆயிடுச்சு அப்படி இன்னும் பக்கத்தில் வந்து பார்த்தா இப்போ இரவும் கிடையாது பகலும் கிடையாது, நம்ம பக்கத்துலேயே கடைகள் இருக்குதுன்னா நீங்களே கடைக்கு போங்க. பக்கத்தில் ஒரு மிளகாத்தூள் எதுவாக வேணும் நான் எனக்கு வந்து எது தேவையாக இருந்தாலும் சரி டக்குன்னு நான் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து கடைக்கு தான் போவேன். கடையில் போய் வந்து எனக்கு வந்து வாங்கிட்டு வந்துடுவேன். அதே மாதிரி நீங்கள் ஏன் பண்ணக்கூடாது? இப்படி இரவல் வாங்குறவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த செயலை வந்து தயவுசெய்து செய்யாங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த மாதிரி அக்கம் பக்கம் தொந்தரவு பண்ணவங்க இருக்கீங்கன்னா தயவுசெய்து அப்படிலாம் வந்து பண்ணாதீங்க. உங்களை கேட்குறேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்களுக்கு வந்து வேலை இருக்கும். சும்மா சும்மா நீங்கள் கதவை தட்டி கேட்டிங்கன்னா உங்கள் மதிப்பை வந்து நீங்களே கெடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பக்கத்தில் கடை தான் இருக்குது அப்படின்னா காசை எடுத்துகிட்டு போங்க, பக்கத்தில் போங்க, போய் உங்களுக்கு என்ன தேவையானதோ வாங்கிட்டு வாங்க. அதை விட்டு சும்மா சும்மா பக்கத்து வீட்டிலேருந்து இப்படி தொந்தரவு பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா வந்து உங்கள் முகத்துக்கு நேராக அவங்களால சொல்ல முடியாது. சரின்னு எடுத்து கொடுத்துருவாங்க. என்ன மாதிரி சரி எடுத்து கொடுத்துருவாங்க. எடுத்து கொடுத்தாலும் சரி அவங்க வந்து அதுக்கப்புறம் வந்து நினைப்பாங்க, சே என்ன எப்போ பார்த்தாலும் கேட்டுக்கிட்டு அப்படி. இப்போ நான் வந்து கண்டிப்பாக அவங்கக்கிட்ட சொல்ல மாட்டேன். ஆனால் என் வீட்டுக்கார்ட்ட போய் சொல்லுவேன், என் பொண்ணுக்கிட்ட போய் சொல்லுவேன், எப்போ பாரு அந்த அம்மா என்னை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்குது, எப்போ பாரு கேட்டு கேட்டு எனக்கு எரிச்சலாக இருக்குது சொல்லி. சில சமயம் அவங்க தட்டுவாங்க. அப்போ நான் வந்து காலை நேரத்தில் தட்டினா பேசாமல் நான் இருந்துருவேன். ஏன்னா அப்போ அதுக்கப்புறம் வந்து அவங்க பார்த்து என்ன நான் காலையில் வந்து 9 மணிக்கு நான் காலிங் பெல் 4-5 தடவை அடித்தேன், நீங்கள் திறக்கவே இல்லையே அப்படின்னு கேட்டாங்க ஒரு தடவை கூட. அப்போ நான் சொன்னேன், இல்லை நான் இப்போ பாத்ரூமில் இருந்தேன் அப்படின்னு பொய் சொல்லிடுவேன். இப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரை கண்டு நான் பயந்து ஏன் ஓடுறோம் அப்படின்னா வந்து பார்த்தா இரவலுக்கு பயந்து தான். எப்போ பாரு பக்கத்து வீட்டில் இரவல் கொடுக்குறத பல ஏதோ ஒரு நாள் நீங்கள் எடுத்தீங்கன்னா பரவாயில்ல. நான் இன்னி வரையும் வந்து பார்த்தீங்கன்னா 25 வருஷம் 28 வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி. ஆனால் இன்னி வரையும் நான் அக்கம் பக்கம் யார்கிட்டையும் ஒரு சின்ன துரும்பு கூட வாங்கினே கிடையாது. ராத்திரியாக இருந்தாலும் சரி பகலாக இருந்தாலும் சரி பைசாவை எடுத்து நேராக கடைக்கு போய் வாங்குவேன். அப்படியே அந்த பொருள் இல்லை, என்கிட்ட பெருங்காயம் இல்லை, மிளகாத்தூள் இல்லை அப்படின்னா மிளகாத்தூள் இல்லாமல் சமைப்பேன், இல்லையா பெருங்காயம் இல்லாமல் சமைப்பேன். தவிர அக்கம் பக்கம் பூரா கடன் வாங்கி தான் சமைப்பேன் அப்படின்னா அந்த சமைக்கவே மாட்டேன். அது என்னோடய பழக்கம். நான் யார்கிட்டையும் வாங்க மாட்டேன். ஆனால் அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, நான் பெருங்காயம் இல்லை, பெருங்காயம் இல்லாமல் நான் எப்படி சாப்பாடு பண்ண முடியும், மிளகாத்தூள் இல்லை எப்படி சாப்பாடு பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப இதாக கேட்பாங்க. அப்படிலாம் வந்து மசாலா பொருட்கள் கேட்குறீங்க. அதுக்கப்புறம் என்ன கேட்பாங்க அப்படின்னா மிக்சி வந்து கேட்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் கூட வந்து கேட்டாங்க. வந்து 2-3 தடவை நிறைய தடவை வந்து கேட்டாங்க. ஏன்னா அவங்க வீட்டில் வாஷிங் மிஷினில் துணியெல்லாம் வந்து போட்டு சீக்கிரம் வந்து பார்த்தோன்னா ட்ரையரில் போட்டேன்னா காயும் அப்படின்னு சொல்லி அடிக்கடி இதை வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. 2 தடவை கொடுத்தேன், 3 தடவை கொடுத்தேன். அப்புறம் அடிக்கடி வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கே வந்து ஆயிடுச்சு, இந்த இல்லை வாஷிங் மிஷின் போட முடியாது, எனக்கு வந்து கொஞ்சம் இதாக இருக்குது, இல்லை நான் வந்து உங்களுக்கு வந்து கழுவி தரேன், அந்த ரூமெல்லாம் வந்து போயிடும்.
அப்படி ரூமில் தான் வச்சு ரூமெல்லாம் வந்து தண்ணி போயிடும், பரவாயில்ல இந்த ரூமையும் நான் கழுவி தரேன், அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க வரல. இப்போ வந்து படுத்து இப்படி அடுத்தவங்க யூஸ் பண்ணுற துணியை வந்து நம்ம போட்டு எப்படி கொடுக்கணும்? வாஷிங் மிஷினில் கூட கேட்பாங்க, எல்லாத்தையும் கேட்பாங்க. வந்து இப்போ அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நகை கேட்டாங்க. இப்போ வந்து நகையை மட்டும்தான் இவங்க கேட்கல. ஒருவேளை அதுவும் வந்து கேட்டாலும் கேட்பாங்களா என்னமோ தெரியல. அதையும் நாங்கள் வந்து எங்கள் ஊரில் இருக்கும்போது அந்த நகையும் அக்கம் பக்கம் கொடுத்துருக்கோம். செயின், நெக்லஸ்ஸு, வளையல், மோதிரம் அதையும் கொடுத்துருக்கோம். கொடுத்துட்டு தரவே இல்லை. 2 நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் நாங்களாக போய் கேட்டோன்னே தான் அவங்க வந்து கழுத்துலேயே போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இது வந்து எவ்வளோ பெரிய வந்து கெட்ட பழக்கம். இப்போ வந்து ஒருத்தவங்க நகை கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம வந்து கல்யாணத்துக்கு போகிறோம், சாயந்தரம் வந்து கொடுக்கணும். ஆனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த நகையை வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து தரவே இல்லை. அப்படியே வச்சுக்கிட்டு வந்து படுத்திருந்தாங்க. 2 நாள் ஆயிடுச்சு. என்னாச்சுன்னு கேட்போன்ட்டு போய் கேட்டோன்னா கழுத்தில் போட்டிருக்காங்க, தோடு செயின் எல்லாம் கை கழுத்துலலாம் போட்டிருக்காங்க. அவங்க கேட்டால் கொடுப்பாங்க, இப்போ கொடுக்க மாட்டாங்களா? நீங்கள் படுத்திருக்கீங்க, அந்த நகைக்கு ஏதாவது சேதம் வந்துச்சுன்னா, இல்லை தங்க வளையல் வந்து இதாகிடுச்சுன்னா, அதுக்கப்புறம் கேட்டவொடனே கொடுத்தாங்க. எனக்கு அவ கோவமாக வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துச்சுன்னா இனிமேல் அவங்க நகை கேட்டால் கொடுக்காதம்மா அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த காலத்தில் கண்டிப்பாக யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு பவுனு வந்து 1,00,000 ரூபா ஆயிடுச்சு. கண்டிப்பாக யாரும் கொடுக்க மாட்டாங்க. இப்படி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து எல்லா இடமும் வந்து இப்படி கேட்குறவங்க நீங்கள் இரவல் வந்து தயவுசெய்து யார்கிட்டையும் வாங்கவும் செய்யாங்க, தயவுசெய்து கொடுக்கவும் செய்யாங்க. அது ரொம்ப கெட்ட பழக்கம். ஒரு அவசரம் ஆனாலும் சரி அக்கம் பக்கம் என்னை தப்பாக நினைக்க மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் என்ன தான் வந்து நீங்கள் கேட்டாலும் கண்டிப்பாக அவங்க வந்து சொல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. முடிஞ்ச வரை உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா போய் பக்கத்துலேயே கடை இருக்குது, அங்கே போய் வாங்கிக்கோங்க, அதுதான் நல்லது. நீங்கள் இரவல் கொடுக்குறவங்கள வாங்கியிருக்கீங்களா இல்லை கொடுக்குறவங்களாங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இது வந்து எவ்வளோ பெரிய வந்து கெட்ட பழக்கம். இப்போ வந்து ஒருத்தவங்க நகை கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம வந்து கல்யாணத்துக்கு போகிறோம், சாயந்தரம் வந்து கொடுக்கணும். ஆனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த நகையை வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து தரவே இல்லை. அப்படியே வச்சுக்கிட்டு வந்து படுத்திருந்தாங்க. 2 நாள் ஆயிடுச்சு. என்னாச்சுன்னு கேட்போன்ட்டு போய் கேட்டோன்னா கழுத்தில் போட்டிருக்காங்க, தோடு செயின் எல்லாம் கை கழுத்துலலாம் போட்டிருக்காங்க. அவங்க கேட்டால் கொடுப்பாங்க, இப்போ கொடுக்க மாட்டாங்களா? நீங்கள் படுத்திருக்கீங்க, அந்த நகைக்கு ஏதாவது சேதம் வந்துச்சுன்னா, இல்லை தங்க வளையல் வந்து இதாகிடுச்சுன்னா, அதுக்கப்புறம் கேட்டவொடனே கொடுத்தாங்க. எனக்கு அவ கோவமாக வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துச்சுன்னா இனிமேல் அவங்க நகை கேட்டால் கொடுக்காதம்மா அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த காலத்தில் கண்டிப்பாக யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு பவுனு வந்து 1,00,000 ரூபா ஆயிடுச்சு. கண்டிப்பாக யாரும் கொடுக்க மாட்டாங்க. இப்படி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து எல்லா இடமும் வந்து இப்படி கேட்குறவங்க நீங்கள் இரவல் வந்து தயவுசெய்து யார்கிட்டையும் வாங்கவும் செய்யாங்க, தயவுசெய்து கொடுக்கவும் செய்யாங்க. அது ரொம்ப கெட்ட பழக்கம். ஒரு அவசரம் ஆனாலும் சரி அக்கம் பக்கம் என்னை தப்பாக நினைக்க மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் என்ன தான் வந்து நீங்கள் கேட்டாலும் கண்டிப்பாக அவங்க வந்து சொல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. முடிஞ்ச வரை உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா போய் பக்கத்துலேயே கடை இருக்குது, அங்கே போய் வாங்கிக்கோங்க, அதுதான் நல்லது. நீங்கள் இரவல் கொடுக்குறவங்கள வாங்கியிருக்கீங்களா இல்லை கொடுக்குறவங்களாங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.